भगवते वासुदेवाय. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. Bhagavad Gita உண்மையுருவில் அத்தியாயம் 13, ஸ்லோகம் 24. யஹ யாராயினும், ஏவம் வேத்தி புருஷம் பிரகிருதிம் ச குணைஹ சஹ சர்வதா வர்த்தமானஹ அபி ந சஹ பூயः அபிஜாயதே. ய ஏவं வேதி புருஷं பிரகிருதிं ச குணைः சஹ சர்வதா வர்த்தமானோபி ந ச பூயோபிஜாயதே. ய ஏவं வேத்தி புருஷं பிரகிருதிं ச குணைः சஹ சர்வதா வர்த்தமானோபி ந ச பூயோபிஜாயதே. ய ஏவं வேத்தி புருஷं பிரகிருதிं ச குணைः சஹ சர்வதா வர்த்தமானோபி ந ச பூயோபிஜாயதே. ய ஏவं வேதி புருஷं பிரகிருதிं ச குணைः சஹ சர்வதா வர்த்தமானோபி ந ச பூயோபிஜாயதே. ய ஏவं வேதி புருஷं பிரகிருதிं ச குணைः சஹ சர்வதா வர்த்தமானோபி ந ச பூயோபிஜாயதே. யஹ யாராயினும், ஏவம் இவ்வாறு, வேதி புரிந்து கொள்கின்றானோ, புருஷம் உயிர்வாழிகள், பிரகிருதிம் ஜட இயற்கை, ச மேலும், குணைஹி ஜட இயற்கையின் குணங்கள், சஹ உடன், சர்வதா எல்லா வழிகளிலும், வர்த்தமானஹ அமைந்து, அபி இருந்தும், ந என்றுமில்லை, சஹ அவன், பூயஹ மீண்டும், அபிஜாயதே பிறவி எடுப்பது. மொழிபெயர்ப்பு பொருளுரை வழங்கியவர் ஆசா பக்தி வேதாந்த சுவாமி ஸ்ரீல பிரபுபாதர். மொழிபெயர்ப்பு: ஜட இயற்கை, உயிர்வாழி, குணங்களுடனான இவற்றின் உறவு ஆகியவற்றை பற்றிய இந்த தத்துவத்தை புரிந்து கொள்பவன் நிச்சயமாக முக்தி அடைகின்றான். அவனது தற்போதைய நிலை எவ்வாறு இருந்தாலும் சரி, அவன் மீண்டும் இங்கே பிறவி எடுக்கப் போவதில்லை. பொருளுரை: ஜட இயற்கை, பரமாத்மா, ஜீவாத்மா மற்றும் இவர்களுக்கு இடையிலான தொடர்பு ஆகியவற்றை பற்றி ஒருவன் தெளிவாக புரிந்து கொண்டால் முக்தி அடைவதற்கு தகுதி பெற்று அவன் ஆன்மீக சூழ்நிலைக்கு திரும்புகின்றான். இந்த ஜட இயற்கைக்கு திரும்பி வரும்படி அவன் பலவந்தப்படுத்துவதில்லை. இதுவே ஞானத்தின் பலன். சந்தர்ப்ப வசத்தினால் ஜீவாத்மா இந்த ஜட வாழ்வில் வீழ்ந்துள்ளான் என்பதை புரிந்து கொள்வதே ஞானத்தின் நோக்கம். அதிகாரிகள், சாதுக்கள் மற்றும் ஆன்மீக குருவின் சங்கத்துடன் கூடிய தனது சுய முயற்சியினால் ஒருவன் தனது நிலையை புரிந்து கொண்டு முழுமுதற் கடவுளால் விளக்கப்பட்டபடி பகவத்கீதையை அதன் உண்மையுருவில் புரிந்து கொண்டு ஆன்மீக உணர்வான கிருஷ்ண உணர்விற்கு திரும்ப வேண்டும். அதன் பின்னர் அவன் மீண்டும் இந்த ஜட நிலைக்கு ஒருபோதும் திரும்பி வரமாட்டான். அறிவுடன் கூடிய ஆனந்தமயமான நித்திய வாழ்விற்காக அவன் ஆன்மீக உலகிற்கு மாற்றப்படுவான். நமோ விஷ்ணு பாதாய கிருஷ்ண பிரேஷ்டாய பூதலே ஸ்ரீமதே பக்தி விகாச சுவாமினிதி நாமினே. நம ஓம் விஷ்ணு பாதாய கிருஷ்ண பிரேஷ்டாய பூதலே ஸ்ரீமதே பக்தி வேதாந்த சுவாமிநிதி நாமினே நமஸ்தே சாரஸ்வதே தேவே கௌரவாணி பிரச்சாரிணே நிர்விசேஷ சூன்யவாதி பாশ্চাত্য தேசதாரிணே. ஜெய ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதர ஸ்ரீவாசாதி கௌர பக்த விருந்த. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ய ஏவம் வேதி புருஷம் பிரகிருதிம் ச குணை சக சர்வதா வர்த்தமானோபி ந சபூயோபிஜாயதே. ஜட இயற்கை, உயிர்வாழி குணங்களுடனான இவற்றின் உறவு ஆகியவற்றை பற்றிய இந்த தத்துவத்தை புரிந்து கொள்பவன் நிச்சயமாக முக்தி அடைகின்றான். அவனது தற்போதைய நிலை எவ்வாறு இருந்தாலும் சரி, அவன் மீண்டும் இங்கே பிறவி எடுக்கப் போவதில்லை. இப்போ நம்ம இந்த அத்தியாயத்தில் அர்ஜுனன் 6 கேள்விகள் கேட்கிறார். இந்த 6 கேள்விகளுக்கான பதில்களை கிருஷ்ணர் ஆரம்பத்திலிருந்து ஒன்று ஒன்றா ஒவ்வொரு கேள்விகளுக்காக பதிலை கொடுக்குறார். க்ஷேத்திரம், க்ஷேத்ரஜ, ஞானம், ஞேயம், ஞானகம்யம் போன்ற கேள்விகளுக்கான பதில்களை கிருஷ்ணர் ஒன்று ஒன்றா விளக்குறார். க்ஷேத்திரம்னா என்ன? க்ஷேத்ரஜன்றது எப்படி ஒரு களம்? க்ஷேத்ரஜன்றவன் 2 விதமான க்ஷேத்ரஜர்கள் இருக்காங்க. ஸோ க்ஷேத்திரம்ன்றது ஒரு களம்னு சொல்லும்பொழுது இந்த உடலை க்ஷேத்திரமாக கருதப்படுறது. அதற்கு பிறகு அந்த களத்தில் செயல்களை புரியக்கூடிய நபர் யார்? அவர் க்ஷேத்ரஜன். அந்த ஜீவாத்மாவை க்ஷேத்ரஜன் அப்படின்னு சொல்லி கிருஷ்ணன் விளக்குறார். இந்த ஜீவாத்மா இந்த ஒரு உடலுக்கு எஜமானனாக இருக்கான். ஆனால் பல ஜீவாத்மாக்களுடைய பராமரிப்பிற்கு காரணமாக இருக்கக்கூடியவர் இன்னொரு க்ஷேத்ரஜர், அவர் தான் பரமாத்மா, அவர் தான் பகவான். அந்த 2 விதமான க்ஷேத்ரஜரை பற்றி கிருஷ்ணர் விளக்குறார், க்ஷேத்ரன், க்ஷேத்ரஜன். அதற்கு பிறகு கிருஷ்ணர் ஞானம் என்னன்றதை பற்றி விளக்குறார். யார் ஞானத்தை கொண்டிருக்கக்கூடியவன், ஞானம்ன்றது என்ன, உண்மையான ஞானம்னா என்ன அப்படின்றத விளக்குறார். அப்புறம் அந்த ஞானத்தை பெறக்கூடிய வழிமுறை என்ன அப்படின்றத விளக்குறார். ஸ்லோகம் 8வது ஸ்லோகத்துலேருந்து 13வது ஸ்லோகம் வரைக்கும் எப்படி ஞானத்தை நாம் பெறுவது, ஞானத்தை பெறறதுக்கான அடிப்படை வழிமுறை என்ன, அமானித்துவம் அதம்பித்துவம் அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்கிறார். அதற்கு பிறகு கிருஷ்ணன் என்ன விளக்குறார் அப்படின்னா, இந்த ஞானத்தை பெற்ற பிறகு அந்த ஞானத்தினுடைய முடிவு என்ன, ஞானத்தினுடைய இலக்கு என்ன.
அல்லது இன்னொன்று சொல்லணும் அப்படின்னா அந்த ஞானத்தினுடைய இலக்கு, அந்த ஞேயம் அப்படின்றத விளக்குறார். நேயம்ன்றது என்ன, ஞானத்தை பெற்ற பிறகு அதனுடைய என்ன நாம் எதை அடைய போகிறோம் அப்படின்றத கிருஷ்ணன் விளக்குறார். அதற்கு பிறகு கிருஷ்ணன் எதை பற்றி விளக்குறார் அப்படின்னா பிரகிருதி புருஷ, ரொம்ப முக்கியமான கருத்தை பற்றி விளக்குறார். அதான் இங்கே சொல்லப்பட்டிருக்கு, ஜட இயற்கை உயிர்வாழி குணங்களுடனான இவற்றின் உறவு இல்லையா? பிரகிருதி யார், புருஷன் யார், இந்த பிரகிருத்தியினுடைய நிலை என்ன, புருஷனாக இருக்கக்கூடியவன் இந்த பிரகிருத்தினுடைய மூன்று குணங்களுடைய பந்தத்தில் வர்றதுனால அவன் குணங்கள் திசை திருப்பப்பட்டு எப்படி உண்மையான தன்னுடைய ஸ்வரூபமான நித்திய கிருஷ்ணதாசன்றதை மறந்து ஜட இயற்கையினோட மூன்று குணங்களோட தொடர்புல வந்து அவன் பலவிதமான சத்தான காரியங்கள் அல்லது அசத்தான காரியங்களுக்கு உட்படுறான் இல்லையா? சதசத் யோனி ஜன்மசு அப்படின்னு சொல்லி கிருஷ்ணன் சொல்றார் இல்லையா? புருஷ பிரகிருதி ஸ்தோஹி புங்தே பிரகிருதி ஜான் குணான் காரணம் குணசங்கோசிய சதசத் யோனி ஜன்மசு அப்படின்றத ரொம்ப அழகாக கிருஷ்ணன் விளக்குறார். எப்படி பகவான் பரமாத்மாவாக வீற்றிருக்கிற ஹிருதயத்துல உபதிரஷ்டா அனுமந்தா எல்லா நம்ம பண்ணக்கூடிய ஒவ்வொரு செயல்களையும் அவர் கண்காணிக்கிறார். அவர் என்ன பண்றார், உபதிரஷ்டானா மேற்பார்வையிடுறார் நம்ம பண்ணக்கூடிய செயல்களை. அனுமந்தானா அவருடைய அனுமதி இல்லாம எந்த செயல் எதுவும் எந்த காரியமும் நம்மளால பண்ண முடியாது. ஸோ யாராவது ஒருத்தர் பரமாத்மா நம்மளை பார்க்கிறார் அப்படின்றத வந்து உணர்ந்தாங்க அப்படின்னா அவன் மிகவும் முன்னேற்றம் அடைந்த ஒரு நபர். பொதுவாக நம்ம என்ன நினைக்கிறோம், இப்போ நான் பண்ணுறேன், இப்போ இந்த அறையில் யாரும் இல்லை, இங்கே யாரும் இல்லை, என்னுடைய அம்மா இல்லை, என்னோடய அப்பா இல்லை, என்னுடைய அதிகாரிகள் இல்லை, சரி யாரும் என்னை பார்க்கல நம்ம நினச்சிக்கிறோம். ஆனால் பலவிதமான சாட்சிகள் இருக்காங்க. அதில் ரொம்ப பிரதானமான சாட்சி யார்? பரமாத்மா. பரமாத்மா பிரதானமான சாட்சியாக இருந்து நம்ம பண்ணக்கூடிய ஒவ்வொரு செயல்களையும் கண்காணிக்கிறார். இன்னி அது அந்த உணர்வுக்கு வருதுன்றது வந்து யாரால் அப்படிப்பட்ட ஒரு உணவுக்கு வர முடியும்னா ஒரு சாதுவால் தான் அப்படிப்பட்ட ஒரு உணவுக்கு வர முடியும். சாதுனா யார்? ஒரு பக்தன், ஒரு தூய பக்தன் அந்த உணர்வுக்கு வர முடியும். அந்த உணர்வுக்கு வந்துட்டான் அப்படின்னா அவன் வந்து பேர், பதவி, புகழ், மற்றவங்க நம்மளை வந்து நம்மளை அடையாளம் கண்டுகொள்ளணும், அதற்கோசரம் உழைக்கவே மாட்டான். வெறுமனே பகவானோட திருப்திக்கோசரம் உழைப்பான். அப்படின்னா என்ன? பகவானோட திருப்திக்கோசரம், பகவானோட பக்தர்களோட திருப்திக்கோசரம் அவன் காரியங்களை புரிவான். ஆனால் அந்த ஒரு நிலைக்கு ஏற்றம் பெறுறதுக்கு நம்மளுக்கு பகவானோட மற்றும் பகவானோட பக்தர்களோட அனுகிரகம் தேவை. அதற்கு போதுமான அளவுக்கு நம்மளுக்கு சரியான ஞானம்ன்றது அவசியம். அந்த ஞானம் வந்தது அப்படின்னா அப்பேற்பட்டவர்களை பற்றி நம்ம கவலைப்படணும்னு அவசியமே இல்லை. எந்த சூழ்நிலையிலையும் அவங்க இன்னைக்கு நம்ம பார்க்கலாம் இல்லையா, பிரபுபாத் ஒரு உபன்யாசத்தில் சொல்கிறார். இன்னைக்கு பார்க்கலாம், நம்ம வந்து இப்போ வந்து நம்ம ஏர்போர்ட்டுக்கு போகிறோம். ஏர்போர்ட்டுக்கு போனோன்னே ஏரோப்ளேன் ஏறதுக்கு முன்னாடி பலவிதமான செக்ஸ் பண்ணுறாங்க, சோதனைகள் பண்ணுறாங்க இல்லையா? உன்னோட பாஸ்போர்ட் கொடு, உன்னோட ஆதார் கார்டு கொடு, உன்னோட டிக்கெட்டை காமி, நீ என்ன எடுத்துகிட்டு போகிற, உனக்கு வந்து என்ன சொல்கிறது, அந்த அந்த செக்கிங்லாம் பண்ணுறாங்க. எல்லா விதமான செக்கிங் பண்ணுறாங்க, செக்யூரிட்டி செக் பண்ணுறாங்க. ஒரு செக்கு, 2 செக்கு, 3 செக்கு, 4 செக்கு. ஏன் அப்படி ஆயிடுது இன்னைக்கு நிலமை? பெரிய முன்னேற்றம் அடைந்த நாகரிகம் அடைந்த நாடுகள் எல்லா இடத்துலையும் இந்த சோதனை பண்ணுறாங்க இல்லையா? ஏன்னா யாருக்குமே எதிர்மேலேயும் நம்பிக்கை இல்லை. எவன் எந்த வெடிகுண்டை வச்சுருப்பான், யார் பாக்கெட்டை எதை திருடுவான். ஏன்னா யாருக்குமே நியாயம், நேர்மை, தர்மம் அதெல்லாம் இழந்துட்டாங்க. அதனால என்ன நினைக்கிறாங்க, இப்போ போலீஸ் பார்க்குறான்னா அப்போ ஜாக்கிரதையாக இருப்போம், போலீஸ் பார்க்கலையா அவன் என்ன வேணா பண்ணலாம். ஆனால் யாருக்கு நீங்கள் உபதிரஷ்டா அனுமந்தா, கிருஷ்ணர் உபதிரஷ்டராகவும் அனுமந்தராகவும் இருக்கான்ற ஞானத்தை யார் கொண்டிருக்கானோ அவன் நேர்மையாக இருப்பான், அவன் வந்து தர்மத்துக்கு அடிபணிந்திருப்பான். அது ஒரு பெரிய விஷயம். இன்னைக்கு பொருளுரையில் பிரபுபாதர் என்ன விளக்குறார் அப்படின்னா, இன்னைக்கு ஸ்லோகத்தில் என்ன சொல்றார் கிருஷ்ணர், ரொம்ப அழகாக சொல்றார். ஸோ இந்த தத்துவத்தை, இந்த ஞானம், புருஷன், பிரகிருதி, மூன்று குணங்கள், இந்த மூன்று குணங்களுடைய செயல்பாடுகளை பற்றின ஞானத்தை யார் கொண்டிருக்கானோ அவன் நிச்சயமாக முக்தி அடைகிறான் அப்படின்னு சொல்லி கிருஷ்ணர் சொல்றார். இப்போ அவன் எந்த நிலையில இருந்தாலும் இந்த ஞானத்தை புரிந்து கொண்டவன் என்ன பண்ணுவான், பகவத் கைங்கரியத்தில் ஈடுபடுவான், பகவானோட சேவையில் ஈடுபடுவான். அதை பொருளுரை ரொம்ப அழகாக விளக்குறார். அது எப்படி நம்ம பார்க்கலாம். ஸோ இன்னைக்கு பொருளுரையில் பிரபுபாத் முதல்ல என்ன சொல்றார் அப்படின்னா, ரொம்ப அழகான கருத்து. பிரபுபாதோட ஒவ்வொரு பொருளுரையும் நம்ம கவனத்தோடு படித்தோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் பெரிய மாற்றம் ஏற்படும். நம்ம பெரிய பெரிய பல்கலைக்கழகங்கள், பெரிய பெரிய இன்னைக்கு இருக்கக்கூடிய தத்துவவாதிகள், இன்னைக்கு இருக்கக்கூடிய படித்த மேதைகள் எவ்வளவோ பேர் எவ்வளோ கருத்துக்கள் சொல்கிறாங்க. ஆனால் அவங்க யாருக்குமே இந்த ஜடம் ஆன்மா, ஜடத்தையும் ஆன்மாவையும் கட்டுப்படுத்துவர் யார் அப்படின்ற அறிவு கிடையாது. நீங்கள்லாம் பைத்தியம் படித்து அலைஞ்சுட்டு இருக்காங்க எல்லாரும். நான் இந்த படிப்பு படிக்கணும், நான் அந்த படிப்பு படிக்கணும், நான் எம்எஸ் பண்ணணும், எம்டெக் பண்ணணும், நான் இந்த ரிசர்ச் பண்ணணும், அந்த ரிசர்ச் பண்ணி. ஆனால் இவ்வளோ படித்தும் அவங்களுக்கு வந்து இந்த ஞானம் தெளிவாக இல்லை. எந்த ஞானம்? அது ரொம்ப அழகாக சொல்கிறார். அதாவது ஞானம்ன்றது என்ன, ஞானத்தினுடைய முடிவு என்ன அப்படின்றது இன்னைக்கு பொருளுரையில் பிரபுபாத சொல்றார். ஜட இயற்கை, பரமாத்மா, ஜீவாத்மா மற்றும் இவர்களுக்கு இடையிலான தொடர்பு ஆகியவற்றை பற்றி ஒருவன் தெளிவாக புரிந்து கொண்டால், என்ன விஷயம்? ஜட இயற்கை, பரமாத்மா, ஜீவாத்மா, இந்த மூன்றுக்கும் இடையே இருக்கக்கூடிய உறவு என்னன்றதை ஒருத்தன் தெரிஞ்சுக்கணும். அப்படி தெரிஞ்சுட்டான் அப்படின்னா முக்தி அடைவதற்கு தகுதி பெற்று அவன் ஆன்மீக சூழ்நிலைக்கு திரும்புகின்றான். இந்த ஜட இயற்கைக்கு திரும்பி வரும்படி அவன் பலவந்தப்படுத்துவதில்லை. இதுவே ஞானத்தின் பலன். எவ்வளவு அழகா சொல்றாரு பாருங்க. இவரு பெரிய ஞானவான்ங்க, அவ்வளோ விஷயம் தெரிஞ்சு வச்சிருக்காரு. அந்த புஸ்தகத்துல நீங்க என்ன கேள்வி வேணாலும் கேளுங்க, எல்லாம் புரட்டி புரட்டி சொல்லுவார். அவர் இது 700 பக்கம் இருக்கு இந்த புஸ்தகத்துல, என்ன கேள்வி. ஆனா அந்த ஞானத்தை கொண்டு ஜடம்னா என்ன, ஆன்மானா என்ன, பரமாத்மா யார், இந்த ஜட உடல்ல உன்னுடைய நிலை என்ன அப்படின்ற அறிவு உனக்கு இருக்கா?
என்ன ஜடம், என்ன ஆன்மா அப்படின்னா ஒரு பிரயோஜனம் இல்லை அந்த ஞானத்தினால. பௌதிக உலகத்தில் பௌதிக புல இன்பத்தை எப்படி சௌகரியமாக அனுபவிக்கிறதுன்ற அறிவு தான் இருக்கு உனக்கு. அந்த அறிவு வந்து உன்னை முக்தி விடுதலை பெற வைக்காது இந்த ஜட உலகத்திலேருந்து. சதா பிரபுபாத சொல்றார், இந்த ஞானம் மிகவும் அவசியங்கிறார். அதற்கு பிறகு பிரபுபாத சொல்றார், ஞானத்தினுடைய குறிக்கோள் என்ன? அடுத்தது பொருள் சொல்றார், சந்தர்ப்ப வசத்தினால் ஜீவாத்மா இந்த ஜட வாழ்வில் வீழ்ந்துள்ளான் என்பதை புரிந்து கொள்வதே ஞானத்தின் நோக்கம். பாருங்க, என்னடா இது, நம்ம ஏன் இந்த உலகத்துல வந்து பிறந்துட்டோம்? நான் ஏன் கருப்பூர்ல பிறந்திருக்கேன்? நான் ஏன் சென்னையில் பிறந்திருக்கேன்? நான் ஏன் வந்து பொள்ளாச்சியில் பிறந்தேன்? நான் ஏன் வந்து வேலூர் பக்கத்தில் இருக்கிற கிராமத்தில் பிறந்தேன் அப்படின்னு சொல்லி பல யோசனை நம்ம எல்லாம் வச்சுக்கலாம். ஆனால் ஏன் பிறந்தேன்னு கேள்வியை கேட்கறதோட எப்படிடா இங்கே பிறந்ததற்கான காரணம் என்ன? பகவானை பிரிஞ்சு இங்கே வந்துட்டோம், பகவானோட அவருடைய சேவையில் ஈடுபட்டு இருந்தோம், பொறாமையின் காரணத்தில் இங்கே வந்துட்டோம் அப்படின்ற இந்த அறிவை பெறுவது மிகவும் அரிதானது. அதுதான் தெளிவு. வேதங்கள் சாஸ்திரங்கள்லாம் படிக்கிறதின் மூலமாக இந்த அறிவுக்கு ஒருத்தர் ஏற்றம் பெறலாம். இதுதான் ஞானத்தினுடைய நோக்கமாக இருக்கணும். பகவானை பிரிஞ்சு இப்போ நான் இங்கே வந்துட்டேன், அதுதான் நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயம். அது பகவானை பிரிஞ்சு வந்துட்டேன் அப்படின்னா அடுத்த வேலை என்ன பண்ணுவோம்? அடுத்த வேலை ஒருத்தன் என்ன பண்ணுவான் சொல்லுங்க? அமெரிக்கா போக முயற்சி பண்ணுவானா, இல்லை ஒரு பெரிய வக்கீலாக முயற்சி பண்ணுவானா, இல்லை ஒரு பெரிய விளையாட்டு வீரராக முயற்சி பண்ணுவானா, இல்லை ஒரு கம்ப்யூட்டர் கணித மேதையாக முயற்சி பண்ணுவானா, இல்லை ஒரு பெரிய கணிப்பொறி என்ன சொல்கிறது பொறியியல் நிபுணராக முயற்சி பண்ணுவானா? எவ்வளவோ துறைகள். இங்கே தீ பத்தின்னு எரியறது. என்ன தீ பத்தின்னு எரியறது? நம்மளுக்கு நம்மளுடைய உண்மையான ஸ்வரூபமுடைய நிலை என்னன்னு தெரிஞ்சுக்கல. இப்போ என்னன்றது தெரிஞ்சுட்டோம். எப்படா அந்த ஸ்வரூபத்துக்கு நிலை பெறுறது? இப்போ நம்ம வந்து ஒரு பெரிய செல்வந்தர் நான் நினச்சிட்டுருக்கோம், ஒரு பிச்சைக்காரன் நினச்சிட்டுருக்கோம். உதாரணத்துக்கு சொல்கிறேன், ஒரு பயங்கரமான பிச்சைக்காரன், நான் அடுத்த வேளை சாப்பிட்றதுக்கே வழி இல்லைன்னு நம்ம நினச்சிட்டு இருக்கோம். ஆனால் ஒருத்தர் வந்து சொல்கிறார், ஐயா என்ன உங்களுக்கு என்ன பைத்தியம் பிடிச்சிருக்கா, நீங்கள் மகா பெரிய கோட்டீஸ்வரன், முதல்ல அதை நீங்கள் புரிஞ்சுக்கோங்க, உங்களுடைய சொத்து உங்களுடைய பூர்வீகம் என்னன்றது தெரிஞ்சுக்கோங்க, அது நீங்கள் தெரிஞ்சுட்டு நீங்கள் அதற்கான முயற்சியில் ஈடுபடுங்க. ஸோ அப்படின்னா என்ன, அப்போ நம்மளுடைய உண்மையான நிலை என்னன்னு தெரிஞ்சுக்கணும். நம்ம வந்து பிச்சைக்காரன் கிடையாது, நம்ம வந்து அனாதை கிடையாது அப்படின்றத நம்ம தெரிஞ்சிடணும். அப்படின்னா அப்போ என்னுடைய உறவு என்னங்க, யாருங்க என்னை பராமரிக்கிறவர், என்னோட சொந்தக்காரர் யார், என்னோட பூர்வீகம் என்ன? அதுதான் பிரபுபாத சொல்றார். சந்தர்ப்ப வசத்தினால் ஜீவாத்மா இந்த ஜடவாழ்வில் வீழ்ந்துள்ளான் என்பதை புரிந்து கொள்வதே ஞானத்தின் நோக்கம். சந்தர்ப்ப வசத்தினால நான் பிச்சைக்காரன் நினைச்சிட்டு இருக்கேன், நான் ஒரு முட்டாள் நினைச்சிட்டு இருக்கேன், ஆனா என்னுடைய பூர்வீகம் மிகவும் உயர்ந்தது. என்ன அந்த உயர்ந்தது? நான் சேவகன், கிருஷ்ணதாஸ், ஏ விஸ்வாஸ் கோர்லே தோயார் துக்கோனாய். நான் கிருஷ்ணனுடைய தாசன் அப்படின்றது தெரிஞ்சுட்டேன் அப்படின்னா துக்கம் எல்லாம் விலகி போச்சு. ஏன்னா கிருஷ்ணர் யார்?
எல்லா ஐஸ்வர்யங்களுக்கும் அதிபதி, வைகுண்டபதி, லக்ஷ்மிபதி, மாதவா, அதான் அவருடைய பெயர். இப்போ அவருடைய பின்னா பிரகிருதி ரஷ்டதா மமைவாம்சோ ஜீவலோகே ஜீவபூத சனாதனக மனஷ்டான் இந்திரியாணி பிரகிருதிஸ்தானி கர்ஷதி. அவருடைய சிறு அம்சம் நம்ம, அவருடைய சிறு அம்சம்ன்றதை மறந்ததின் காரணத்தால கஷ்டப்பட்டு இருக்கோம். ஸோ அதை தெரிஞ்சுக்கணும், அதுதான் ஞானத்தின் நோக்கம். இப்போ பிரபுபாதர் ரொம்ப அற்புதமாக இந்த பொருளுரையில விளக்குறார். பிரபுபாதோட பொருளுரை, பகவத்கீதை பொருளுரை பார்த்தோம் அப்படின்னா அதுல நடைமுறையில நம்ம இந்த ஞானத்தை கொண்டு என்ன பண்றது அப்படின்றத ரொம்ப அழகா சுட்டி காட்டுவார். பிரபுபாதா சொல்றார், அதிகாரிகள், சாதுக்கள் மற்றும் ஆன்மீக குருவின் சங்கத்துடன் கூடிய தனது சுய முயற்சியினால் ஒருவன் தனது நிலையை புரிந்து கொண்டு, இங்க பாருங்க ஒரு வார்த்தை உபயோகப்படுத்தப்பட்டிருக்கு, குருவின் சங்கத்துடன் அதிகாரிகள், சாதுக்கள், இவங்களுடைய சங்கம் நம்மளுக்கு தேவையாம். இவங்களுடைய சங்கத்தோட இங்க பிரபுபாதர் எழுதியிருக்கலாமே, ஒருவன் தனது நிலையை புரிந்து கொண்டு தனது சுய முயற்சியினால் பிரபுபாதர் போட்டிருக்காரு. எப்படி புரிஞ்சுக்கிறது இது? எல்லாமே உங்களுடைய கருணை தான், வாஸ்தவம் தான். எல்லாமே கிருஷ்ணனுடைய கருணை, குருனுடைய கருணை இன்றி ஒன்றும் நடக்காது. ஆனால் குருவும் கிருஷ்ணரும் நம்மளை இப்போ ஒன்று பண்ண சொல்றாங்க. அப்போ என்ன அர்த்தம்? நம்மளுடைய முயற்சியை வெளிப்படுத்தணும். ஸோ இப்போ இந்த ஹரே கிருஷ்ணா இயக்கத்தில் எல்லாருக்கும் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, நம்ம இலவசமாக இந்த உறவை மீட்டு கொள்வதற்கான வாய்ப்பு கொடுக்கப்படுறது. இலவசம். ஒரு ரூபாய் நம்ம செலவழிக்க வேணாம். எந்த விதமான பெரிய யோக பயிற்சியை பண்ணணும்னு அவசியம் இல்லை, தலைகீழ நிற்கணும்னு அவசியம் இல்லை, காட்டுக்கு போகணும்னு அவசியம் இல்லை, இமயமலைக்கு மேலே போய் தலைகீழ நிற்கணும்னு அவசியம் இல்லை, பெரிய பெரிய யாகங்கள் யஜ்யங்களை வளர்க்கணும்னு அவசியம் இல்லை. ரொம்ப எளிமையான ஒரு வழிமுறை கொடுக்கப்பட்டிருக்கு. பக்தர்களுடைய சங்கத்தோட, அதிகாரிகளுடைய வழிகாட்டுதலின் பேரில், சாதுக்களுடைய சங்கத்தோட நம்மளுக்கு கொடுத்துருக்கக்கூடிய வழிமுறையை பின்பற்றினோம் அப்படின்னா, பிரபுபாதர் என்ன சொல்றார்? முழுமுதற் கடவுளால் விளக்கப்பட்டபடி பகவத்கீதையை அதன் உண்மையுருவில் புரிந்து கொண்டு ஆன்மீக உணர்வான கிருஷ்ண உணர்வுக்கு திரும்ப வேண்டும். இதுதான் நம்ம பண்ண வேண்டிய விஷயம். இதுதான் நம்மளோட இலக்கா இருக்கணும். இது இலக்கா இருந்தது அப்படின்னா நம்ம வாழ்க்கையை மாற்றி அமைச்சுப்போம். நம்ம பார்க்கலாம், கார்த்தால குரு பூஜை வந்து நிறைய பேர் இருக்காங்க. குரு பூஜைக்கு அப்புறம் பாகவதம் கிளாஸில் விரல் விட்டு எண்ணலாம் ஆட்களை. காரணங்கள் இருக்குது, இன்னும் பல காரணங்கள் இருக்குது. உத்தியோகத்துக்கு போகணும், சமைக்கணும், சம்பாதிக்கணும், எவ்வளோ வேலைகள் இருக்குது. ஆனால் நம்மளோட இலக்கு கிருஷ்ணருடைய கருணையை பெறணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணுறோம்? நம்மளுக்கு குரு கொடுத்த குரு என்ன சொல்றார்? வாசுதேவ கதாருச்சி சயான் மகத் சேவையா விப்ரா புண்ணிய தீர்த்த நிஷேவனாத்.
வாசுதேவ கதா ருச்சி. ஸோ வாசுதேவரோட கதையை மேலே ருச்சியை வளர்த்துக்கணுங்கிறாரு. அப்போ ருச்சியை வளர்த்துக்கணும்னா எப்படி ருச்சியை வளர்த்துக்கிறது? நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்தியங் பாகவத சேவையா, பாகவதத்தை கேட்கணும் அப்படிங்கிறாரு கிருஷ்ணர். பாகவதம் கேட்கறது நம்மளுக்கு அந்த அளவுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தி கொடுக்கும். அப்போ ரொம்ப உற்சாகமாகும். அப்போ இந்த ஞானம் ரொம்ப தெளிவாக இருக்கும். அப்போ நம்மளால் சரியாக பாகுபடுத்தி பார்க்க முடியும். இது சத், இது அசத், இது மாயா, இதுலேருந்து நான் விலகிறேன். ஆனால் மாயா நம்மளை சுற்றிகிட்டே இருக்கு, எல்லா பக்கமும் நம்மளை வந்து எல்லா பக்கத்துலையும் நம்மளை இழுத்துட்டே இருக்கு. இப்போ எப்படி அதெல்லாம் விலகிறது? கிருஷ்ணனுடைய கருணை தேவை, குருவினுடைய கருணை தேவை, சாதுக்களுடைய கருணை தேவை. ஆனால் அந்த கருணை நம்மளுக்கு சும்மா வந்து மேலே கை வச்சு ஒரு எலக்ட்ரிக் ஷாக் ஒரு நாள் ஆக போகிறது இல்லை. முயற்சி பண்ணணும். நம்ம என்ன பண்ணணும்? தினசரி நம்ம பக்கத்தில் பண்ண வேண்டிய வேலை இருக்கு. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரேன்னு இடைவிடாமல் தெளிவாக ஜெபம் பண்ணணும். ஆனால் ஜெபம் பண்ணும்போது கிருஷ்ணா உன்னோட சேவையில் ஈடுபடணும்னு கிருஷ்ணர்கிட்ட கேட்கணும். குரு பலவிதமான சேவைகள் நம்ம ஈடுபடுத்துறாரு. கோவில் கட்டுறதுக்கு உதவலாம், கிருஷ்ணனோட திருநாமத்தை உச்சாரணம் பண்ணலாம், கிருஷ்ண பக்தியை பற்றி இந்த ஜென்மாஷ்டமிக்கோசரம் பல பேருக்கு எடுத்துகிட்டு போய் சொல்லலாம். எவ்வளவோ பேருக்கு நம்ம கிருஷ்ண பக்தி கூட்டிகிட்டு வரலாம். பல சேவைகள் நம்ம வந்து ரொம்ப எளிமையான சேவைகள் இருக்குது. எல்லா சேவையும் கிருஷ்ணருடைய பார்வையிலேருந்து ஒரே சேவை தான். ஒருத்தர் கோயிலை சுத்தப்படுத்தட்டும், இல்லை ஒருத்தர் மாலையை தொடுக்கட்டும், ஒருத்தர் பாத்திரத்தை சுத்தப்படுத்தட்டும், கிருஷ்ணர் கோசம் சமைக்கட்டும், கிருஷ்ணர் கோசம் ஒருத்தர் வந்து பாதுகாவலராக இருக்கட்டும் கோயிலில், இல்லை ஒரு பெரிய கோயில் கட்டுமான பணியை எடுத்து நிர்வகிக்கக்கூடியவராக ஒருத்தர் இருக்கட்டும், எவ்வளவோ சேவைகள் எல்லாம் கிருஷ்ணனுடைய தொடர்பில், கிருஷ்ணனுடைய சிந்தனையில் நம்ம பண்ணணும். இதுதான் கிருஷ்ண உணர்வை திருப்பியும் வளர்த்து கொள்வதற்கான ரகசியம். இதுதான். இது யார் நம்மளுக்கு கொடுக்குறா? குரு கொடுக்குறாரு. அதிகாரிகளோட மேற்பார்வையில் அதை பண்ணணுன்றார். அப்போ இதை நம்ம கவனத்தோட பண்ணோம் அப்படின்னா, இங்க பிரபுபாதா என்ன சொல்றார்? அவன் மீண்டும் இந்த ஜடநிலைக்கு ஒருபோதும் திரும்பி வரமாட்டான். யாராவது இது மாதிரி ஒரு உத்தரவாதம் கொடுக்குறாங்களா சொல்லுங்க. எவ்வளவோ இன்சூரன்ஸ் கம்பெனி இருக்கு, எவ்வளோ பேர் இருக்கான். இந்த மாதிரி அடிச்சு கொடுக்கக்கூடிய அடிச்சு உத்தரவாதம் யாருமே கொடுக்கறது கிடையாது. திருப்பி இந்த உலகத்துக்கு நீ வரமாட்டே அப்படிங்கிற கிருஷ்ணர். புனர்ஜன்ம ந வித்யதே, மறுபடியும் நம்மளுக்கு இந்த உலகத்தில் பிறப்பு கிடையாது. அறிவுடன் கூடிய ஆனந்தமயமான நித்திய வாழ்விற்காக அவன் ஆன்மீக உலகிற்கு மாற்றப்படுவான். இதான் விஷயம். இது நம்மளுக்கு என்ன பிரச்சனை? நம்மளுக்கு இது மேலே நம்பிக்கை இல்லை, அதுதான் பிரச்சனை. நம்மளுடைய பிரச்சனையே அதுதான். நம்பிக்கை ஏன் இல்லை அப்படின்னா, பூர்வீக ஜென்மத்தில் நம்ம பண்ணியிருக்கக்கூடிய பலவிதமான பாவங்கள் அது வந்து நம்மளோட நம்பிக்கையை திசை திருப்புறது. கோவிந்த தாமோதர ஸ்தோத்திரம் அப்படின்னு ஒரு அழகான ஸ்தோத்திரத்தை பில்வமங்கல டாக்கூர் வந்து தொகுத்திருக்கார். ரொம்ப அழகான ஸ்லோகங்கள். அவர் கிருஷ்ணரை புகழ்ந்து கிருஷ்ணர் எப்படி கிருஷ்ணர் பக்தர்கள் மேலே எந்த அளவுக்கு அவர் வந்து பிரீத்தி கொண்டிருக்கார், பிரீத்தினா ஸ்நேகம், எந்த அளவுக்கு அவர் பற்று கொண்டிருக்கார் அப்படின்றதெல்லாம் அந்த ஸ்லோகத்தில் ஒரு 70 ஸ்லோகங்கள் ரொம்ப அழகாக அந்த ஸ்லோகத்தெல்லாம் விளக்கின்றிருக்கார். அதில் ஒரு கடைசி 10 ஸ்லோகம் பார்த்தோம் அப்படின்னா வெறும் நாமாவளி. நாமாவளினா கிருஷ்ணனுடைய நாமம், கிருஷ்ணனுடைய பலவிதமான நாமங்களை அதில் அவர் கொண்டு வர. ஏன்னா இறுதியில் பார்த்தோம் அப்படின்னா இந்த பக்தி மார்க்கத்தினுடைய சாரமே எதில் இருக்குது அப்படின்னா கிருஷ்ணனுடைய திருநாம உச்சாரணத்தை தான். கிருஷ்ணனுடைய திருநாம உச்சாரணத்தின் மூலமாக கலியுகத்தில் கிருஷ்ணன் நம்ம எளிமையாக திருப்திப்படுத்தலாம். அதுதான் சாரம். சாஸ்திரத்தினுடைய சாரமும் அதுதான், சாஸ்திரத்தினுடைய மர்மமும் அதுதான். அவர் சொல்றார், கடைசி ஒரு ஸ்லோகத்துல சொல்றார். அவர் அந்த ஒரு ஒரு ஸ்லோகத்தில் சொல்லும் போது என்ன சொல்றாருன்னா, ஜிக்வே பிபஸ்வாமிருத்தம், இந்த நாக்கை கொண்டு நம்ம எதை நம்ம பருகணும் அப்படின்னா இந்த கிருஷ்ணனுடைய திருநாமத்தை வந்து பருகணும் அப்படிங்கிறது. இதுதான்டா அமிர்த, இது அமிர்தமடாது, இதை நீ குடி அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்போ ஒரு ஸ்லோகத்துல சொல்றார், ஆனா அஹோ ஜனாகா, என்ன ஒரு துரதிருஷ்டம், கிருஷ்ணனுடைய திருநாமம் இந்த அளவுக்கு அமுது நிறைந்தது, இந்த அளவுக்கு ஒரு உன்னதமானது. அப்படி இருந்தும் பல ஜனங்கள் அவங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த பிடிவாதத்தின் காரணத்தினால, பிடிவாதம்ன்றது என்ன, புலன்பத்தை நான் அனுபவிக்கணும்ன்ற பிடிவாதத்தின் காரணத்தினால இந்த நாமத்தை எடுத்துக்க மாட்டேங்கிறாங்களே, இவ்வளோ இனிமையான நாமங்களாச்சே இது, இந்த நாமம் வந்து எல்லாருக்கும் விடுதலையை கொடுக்குமே, அஹோ அஹோ அப்படிங்கிற, ஐயோ என்ன பண்றது அப்படின்னு சொல்லி அந்த ஸ்தோத்திரத்தை அப்படிதான் முடிக்கிறார். ஸோ அப்போ இங்கே நம்மளுக்கு ஏன்னா அவங்களுக்கு இந்த ஞானம் இல்லை, ஞானம்ன்றது என்னன்னு தெரியல, பரமாத்மா யாருன்னு தெரியல, பிரகிருதி என்னன்னு தெரியல, புருஷன் என்னன்றது தெரியல, கஷேத்திர கஷேத்திரஜ்ஞாக்கு உள்ள வித்தியாசம் தெரியல, நம்மளுடைய மனித பிரிவினுடைய குறிக்கோள் என்னன்ற நம்ம இங்கே வீழ்ச்சி அடைஞ்சிட்டோம் அப்படின்றது தெரியல, இந்த வீழ்ச்சி அடைந்த பிறகு திரும்பியும் பகவானோட வாசஸ்தலத்தை அடையணுன்றது தெரியல. இதெல்லாம் தெரியாததின் காரணத்தினால என்ன பண்றாங்க, புலன்பமே வாழ்க்கையினுடைய குறிக்கோள் நினச்சி நேரத்தை வீணடிச்சுட்டு இருக்காங்க. ஆனால் இங்கே பிரபுபாத பொருளுரையை முடிக்கிற மாதிரி ஒரு குருவினுடைய கருணையின் மூலமாகவும், ஒரு குருவினுடைய பிரதிநிதியாக இருக்கக்கூடிய அதிகாரியின் கருணையின் மூலமாகவும், ஒரு சாதுவனுடைய மேற்பார்வையின் மூலமாகவும் அவங்க கொடுத்திருக்கக்கூடிய வழிமுறையை நாம் முயற்சி செய்ய வேண்டும். நம்ம அந்த முயற்சியில் ஈடுபடணும். பிரபுபாதா அதான் சொல்றார் இல்லையா, இந்த வார்த்தை திருப்பி நான் தனது சுய முயற்சியினால், ரெண்டு விஷயம் இருக்கு இங்க ஒரு ஸ்லோகத்துல பக்திவினோத் டாக்கூர் சொல்றார், சக்தி புத்தி ஹீனோ அமியத்தி தீனோ கோரோ மோரே ஆத்மசதா. எனக்கு சக்தி இல்லை, புத்தி இல்லை, பலம் இல்லை அப்படின்றத சொல்லிட்டு நான் படுத்துன்னு தூங்கக்கூடாது ஓரத்துல. எல்லாம் அவன் செயல், அவர் என்னை கூட்டுக்கணும்னு நினைச்சா கூப்பிட்டு பாருங்க, அதெல்லாம் தானா வருங்க, கிடையாது.
ஆனால் அதே கிருஷ்ணன் தானே சொல்றார், மன்மனாபவ மத்பக்தோங்கிறார், மத்யாஜி மாம் நமஸ்குரு அப்படிங்கிறார். என்னை பற்றி நினை, எனக்கு நமஸ்காரம் பண்ணு, என்னோட சேவையில் ஈடுபடு, என்னோட நாமத்தை சொல்லு. இதெல்லாம் அப்போ ஏன் ஒதுக்கிட்ட? எல்லாமே எல்லாமே அவன் இன்றி ஒரு அணுவும் அசையாது, சரிதான். ஆனால் அவர் சிலதெல்லாம் பண்ணுன்னு இருக்காரு, சில காரியங்கள்லாம். அப்போ முயற்சி நம்ம பண்ணணும். அந்த முயற்சி பண்ணும்பொழுது என்னோட சொந்த முயற்சி இல்லாது, உன்னோட நீ கொடுத்துருக்கக்கூடிய கண்கள், நீ கொடுத்துருக்கக்கூடிய காது, நீ கொடுத்துருக்கக்கூடிய நாக்கு எல்லாமே உன்னுடைய கருணை. இது நீ ரிஷிகா ஈஷா ரிஷிகேஷன், உன்னுடைய சேவையில் நான் ஈடுபடுத்துறேன் அப்படின்றத சத்தியத்தை நான் பகவான் வெளிப்படுத்தணும். அவ்வளோதான். இப்போ எப்படி ஒரு குழந்தை இருக்கான், ஒரு சின்ன பையன் இருக்கான், வயசு 5 வயசு தான் ஆகுது. அவன் என்ன பண்ணுறான், அவங்க அப்பாவுக்கு சும்மா உதாரணத்துக்கு சொல்கிறேன், அவங்க அப்பாவோட பிறந்த நாள் வச்சுக்கோங்களேன். அவன் என்ன பண்ணுறான், அவன்கிட்ட என்ன காசு இருக்கு, ஒன்றும் கிடையாது. அவங்க அப்பா வந்து ஏதோ ஒரு நிறைய ஸ்வீட்ஸ்லாம் வாங்கி வச்சிருக்காரு. அதே ஸ்வீட் எடுத்துகிட்டு வந்து அப்பா இதை உங்களுக்கு நான் கொடுக்குறேன்ப்பா அப்படின்னு சொல்லி கொடுக்குறான். அப்போ வேணா அப்பா சொல்லுவார், ஏய் முட்டாள், நான் தானே வாங்கி, எனக்கே நீ கொடுக்குற. இல்லை, ரொம்ப சந்தோஷப்படுவார். ஏன் அந்த அளவுக்கு அவன் அங்கீகரிக்கிறான். அப்பாவை நான் வந்து திருப்திப்படுத்தணும், அதற்கு இதை நான் வந்து அவருடைய என்னோட அன்பை நான் வெளிப்படுத்துகிறேன். ஸோ அதே தான் பகவான் பார்க்குறது. இந்த புலன்கள் அவருடையது, ஒவ்வொரு கண், காது, மூக்கு, ஸ்பர்ஷம் எல்லாமே அவருடையது. இதெல்லாம் நம்ம தனியாக துஷ்பிரயோகம் பண்ணணும்னா எப்படி அவர் திருப்தி அடைவார்? ரிஷிகேஷனாக இருக்கக்கூடிய அவருக்கு நம்மளுடைய புலன்களை அர்ப்பணித்தோம் அப்படின்னா பகவான் திருப்தி அடைகிறார். அப்படி நம்ம அவரை திருப்தி படுத்தினோம் அப்படின்னா அதுதான் வாழ்க்கையினுடைய பக்குவம். அதுதான் எங்கள் பிரபுபாத சொல்றார். அப்படி இந்த கிருஷ்ண பக்தியை யார் ஒருத்தர் புரிஞ்சுண்டு அதிகாரப்பூர்வ தன்மையோட ஒருத்தர் சேவையில் ஈடுபடுறாங்களோ அவங்க கண்டிப்பாக இந்த பிறவியில வீடு பேர் அடைவாங்க, பகவத் சேவையை அடைவாங்க அப்படின்றது இந்த ஸ்லோகம். இப்போ நாளையிலேருந்து வரக்கூடிய ஸ்லோகங்கள் வந்து மேலும் பரமாத்மாவை பற்றின மேலும் இன்னும் சில விஷயங்கள் அதில் விளக்கப்பட இருக்கு. அது நம்ம நாளைக்கு பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல பிரபுபாத் கி ஜெய். பகவத்கீதை உண்மையுருவில் கி ஜெய். ஹரே கிருஷ்ணா.